நம்ம வாழ்நாளில் வாழுகிற காலகட்டத்தில் எல்லோருக்கும் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையே என்னன்னு சொன்னால், உறவுகளை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, எப்படி சமாளிக்கிறதுங்கிறது எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. குறிப்பாக உறவுகளுங்கிறது அது இரத்த உறவுகளாகவும் இருக்கலாம், இரத்த பந்தம் இல்லாத நண்பர்கள், தோழர்கள், தோழிகள் யாராகவும் இருக்கலாம். எந்த உறவாக இருந்தாலும் ஒவ்வொருவருடைய குணங்களும் வித்தியாசப்படுமா இல்லையா? மனிதர்கள், நான் ஒரு விதமாக இருப்பேன், நீங்கள் ஒரு விதமாக இருப்பீங்க, பார்க்குறவங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமானவர்களாக இருப்பாங்க. ஒருவர் திடீரென்று கோபப்படக்கூடிய முன்கோபியாக இருப்பார். சில பேரை பார்த்தீங்கன்னா எதை சொன்னாலுமே அதை கணக்கிலையும் எடுக்காத ஆட்களாக இருப்பாங்க. சில பேர் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப காம் டவுனாக இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான ஆட்களாக, அது ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் இப்படி இருப்பாங்க. இப்படி இருக்கிற மனிதர்களுக்கு மத்தியில தான் நம்ம உறவை தேட வேண்டி இருக்குது, உறவை பாதுகாக்க வேண்டி இருக்குது, உறவை மெயின்டைன் பண்ண வேண்டி இருக்குது. ஆனால் பெரிய கஷ்டமே இதுதான். என்னன்னா, எந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் ஒரு பக்கம் இழுத்துருவாங்க, இல்லைன்னா சண்டை பிடிச்சிட்டு முரண்பட்டுக்கிட்டு நிற்பாங்க. முரண்பாடுகள் வரலாம், ஆனால் பகைமை வந்துவிடக்கூடாது. எப்பொழுதுமே அதில் நம்ம கவனமாக இருக்கணும். ஒருவருடனான கருத்துக்கள்ல முரண்பாடு ஏற்படலாம். இல்லை, ஒருவர் ஒன்று சொல்லுவார், நம்ம வேற ஒன்று சொல்லுவோம். அந்த முரண்பாடுகள் வருவது பிழை அல்ல, ஆனால் அது பகைமையாக மாறி விடுறது தான் இங்கே உள்ள பிரச்சனை. கிராமங்கள்ல எல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கொழும்பு மாதிரி சிட்டிகளில், சென்னை மாதிரி சிட்டிகளில் குறைவாக நடக்கும், ஆனால் நடக்குது, இல்லாமல் இல்லை. ஆனால் கிராமங்களில் கொஞ்சம் கூடுதலாக நடக்கிற ஒரு இந்த உறவு பகை எப்படி இருக்கும்னு சொன்னால், ஒரு கோழி போனதுக்காக வேலி சண்டை நடக்கும், அல்லது வேலி போடும்போது ஒரு பெரிய சண்டையில் அது போய் முடிஞ்சிடும். சின்ன ஒரு இடத்துக்காக வேண்டி ஒரு சண்டை நடக்கும், ஒரு சின்ன குழந்தை பிரச்சனைக்காக ஒரு சண்டை நடக்கும். ஏன் கொழும்பு மாதிரி சிட்டிகள் அது ரொம்ப குறைவாக இருக்குதுன்னு சொல்லி நான் சொல்றேன்னு சொன்னா, இங்க நடக்கக்கூடிய சம்பவங்கள் ஒருவரை இன்னொருவருக்கு ரொம்ப ரேராகத்தான் தெரிஞ்சிருக்கும், பெரிய நட்புகள் எல்லாம் இருக்காது. அதனால அந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்படுவது ரொம்ப குறைவு. ரெண்டாவது, அப்பார்ட்மெண்ட்டான ஒரு அந்த வீடுகள் எல்லாம் இருக்கிறதுனாலையும் வேலி சண்டை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. இது எல்லாவற்றையுமே கவனித்து தான் நம்ம வாழ வேண்டி இருக்குது. ஏன்னா இந்த வாழ்க்கையில உறவுகளோடு பயணிக்கிற பயணம் என்பது அன்போடு கலந்த ஒரு பயணம், இரக்கத்தோடு சேர்ந்த ஒன்று, இறுக்கமான பிணைப்போடு சேர்ந்த ஒன்றாக இருக்க வேண்டும். ஆனால் அதை நம்ம மட்டும் பண்ணி பத்தாது, எதிர்த்தரப்புல இருக்கிறவரும் அதை பண்ண வேண்டி இருக்கும். நம்ம அன்பானவர்களாக நடப்போம், ஆனால் அவங்க நம்மளோட அன்பா இருக்க மாட்டாங்க. நம்ம ரொம்ப விட்டு கொடுப்போம், அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. நம்ம சில நேரங்களில் பிடிவாதமாக இருப்போம், அவங்க பிடிவாதமாக இல்லாமலும் இருப்பாங்க. இந்த இடத்துல ரெண்டு பேருமே பிடிவாதங்களை விட்டு அன்பை, நட்பை, பாசத்தை பகிரக்கூடியவர்களாக இருக்கிற போதுதான் உறவுகளை நம்ம சரியாகவே கண்டினியூ பண்ண முடியும். சில கட்டங்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, நான் எதுக்கு அவரோட பாசமா நடக்கணும், நான் எதுக்கு இவளோட அன்பா இருக்கணும், நான் எதுக்கு இவனோட இணக்கமா போகணும், நாம் அப்படி செய்யற மாதிரி அவங்களும் அதே மாதிரி செய்யத்தானே வேணும் என்று எதிர்பார்க்கிறோமா இல்லையா? நான் அவங்களோட அன்பா இருக்கிறேன், அவங்க என்னோட அன்பா இருக்கணும். நான் அவங்களோட பாசமா இருக்கிறேன், அவங்களும் என்னோட பாசமா இருக்கணும். நான் அவங்களுக்கு ஐநூறு ரூபா காசு கொடுத்தேன், அவங்களும் எனக்கு அதே மாதிரி தரணுமா இல்லையா என்று நம்ம பாசத்துக்குள்ளும் இதெல்லாம் எதிர்பார்ப்போம். ஆனா அற்புதமான சில செய்திகளை இந்த உறவு தொடர்பாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. அதை கேட்கும்போது வியந்து போயிடுவோம் நம்ம. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கட்டத்தில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பதிலுக்கு பதில் உறவாடுகிறவர் உறவை பேணியவராக ஆக மாட்டார். நீ இதை பண்ணினா நான் இதை பண்ணுவேன், நீ இதை தந்தா அதை நான் தருவேன், நீ என்னோட அன்பா இருந்தா நான் உன்னோட அன்பா இருப்பேன். இது பதிலுக்கு பதில் உறவாடுவது. பதிலுக்கு பதில் உறவாடுகிறவர் உறவை பேணியவர் அல்ல. மாறாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உறவு முறிந்தாலும் அதை இணைத்து கொண்டு வாழ்வதற்கு எத்தனிக்கிறாரே அவர்தான் உறவை பேணியவர். இதை நம்ம எல்லாம் செய்கிறோமா? சில பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா வருஷ கணக்கு சண்டையா இருப்பாங்க, பரம்பரைக்கு பேசாம இருப்பாங்க, இனிமே நான் உன் முகத்துல கூட முழிக்க மாட்டேன்னு இருப்பாங்க, மவுத்துக்கு கூட நான் வரமாட்டேன், ஜனாசாவை கூட பார்க்க வரமாட்டேன். இப்படி இருக்கிற ஆட்களை எல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஆனா இஸ்லாம் எவ்வளவு தத்ரூபமான அழகான ஒரு கான்செப்டை நமக்கு தருது. பதிலுக்கு பதில் உறவாடினா தான் இந்த பிரச்சனையே வரும். எப்பொழுதுமே அன்பை கொடுக்கும் போது என்ன நினைச்சுக்கிறீங்க தெரியுமா? நான் தருவேன், நீ தரணும்னு எனக்கு தேவையில்லை. காசை கொடுக்குறீங்களா, ஒருத்தருக்கு உதவி செய்றீங்களா, நான் தருவேன், நீ தரணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன். கடன் மட்டும் தான் எதிர்பார்ப்போட கொடுக்கணும். நான் உனக்கு ஒரு லட்ச ரூபா தர்றேன், இந்த டேட்டுக்கு நீங்கள் தந்துடணும் அப்படின்னு கொடுக்கணும். அதில் கூட என்ன செய்யலாம்னா கடனை கழிச்சு விடலாம், கொஞ்சம் குறைச்சி விடலாம், விட்டு கொடுப்பு செய்யலாம், டேட்டை கொஞ்சம் நீட்டி கொடுக்கலாம். அப்படியெல்லாம் கூட உறவை பாதுகாத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அது தவிர்த்து உறவு அன்புன்னு வந்துருச்சா, நான் இப்படித்தான் இருப்பேன், நீ எப்படி இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை என்று இருந்துட்டோம்னு சொன்னா எந்த பிரச்சனையுமே நமக்குள்ள வராது. அப்படி இல்லாம நான் இப்படி இருக்கிறேன், நீங்களும் இப்படித்தானே இருக்கணும். தகப்பனோட இப்படி இருக்கிறாக்களை பார்க்கிறோம், தாயோட இப்படி இருக்கிறாக்களை பார்க்கிறோம், அண்ணன் தம்பிக்குள்ள இப்படி இருக்கிறாக்களை நீங்க பார்க்க முடியும், கணவன் மனைவிக்குள்ள இருக்கிறாக்களை பார்க்க முடியும், நண்பர்களுக்குள்ள இருக்கிறாக்களை பார்க்க முடியும், தோழி தோழிக்குள்ள இருக்கிற காட்சிகளை இப்படி பார்க்க முடியும். இதுவெல்லாம் எப்படி அன்பை பாதுகாக்க முடியும்? இப்படியெல்லாம் இருந்தோம்னு சொன்னா இந்த உலக வாழ்க்கைங்கிறது பணத்தால தீர்மானிக்கிற ஒண்ணு அல்ல, உறவாலும் அன்பாலும் தீர்மானிக்கிற ஒண்ணு. அப்படி இருக்கிற போது வாழ்க்கை ரொம்ப இன்பமாக இனிமையாக மாறிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒருத்தர் வர்றார், இதே மாதிரி பிரச்சனையை கொண்டாந்து முன்வைக்கிறார். எப்படி முன்வைக்கிறார்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, என்னுடைய உறவினர்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, நான் அவங்கள சேர்த்துக்கிறேன், எந்த ஒரு விஷயத்திலும் அவங்கள இணைஞ்சு நான் போறேன், ஆனா அவங்க என்னை துண்டித்து கொண்டே போகிறார்கள். நான் அவங்களுக்கு நிறைய நலவுகளை பண்றேன், அவங்க என்ன பண்றாங்கன்னா எனக்கு தொடர்ந்து தீங்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் நலவு பண்றேன், ஆனா அவங்க எனக்கு துன்பம் தந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த உறவுகளை நான் எல்லா விஷயத்திலுமே பொறுத்து போயிடுறேன், ஆனா அவங்க என்ன கண்டுக்கிறாங்க இல்லை அப்படிங்கிறாரு. என்ன செஞ்சாலும் நான் பொறுத்து பொறுத்து போறேன், அவங்க என்ன கணக்கெடுக்கிறாங்க இல்லை, கண்டுக்கிறாங்க இல்லை அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுக்கு என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? நீங்க சொல்ற மாதிரி தான் உண்மையிலே நீங்க இருக்கிறீங்கன்னா நீங்க எப்படி ஆள் தெரியுமா? சுடு சாம்பலை அவங்களோட வாயில கொண்டு போய் திணிக்கிறவர் மாதிரி அப்படிங்கிறாங்க. நல்ல சுடு சாம்பல்னா தணலுன்னு அர்த்தம். அதை கொண்டு போய் வாயில போட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு வேலையை நீங்க செய்றீங்க. அவங்க உங்களை வெட்டி வெட்டி போனா நீங்க ஒட்டி ஒட்டி போறீங்கல்ல. அப்ப என்ன ஒரு கட்டம் வரும். கட்டம் வரும்போது அவங்க யோசிப்பாங்க, என்ன அநியாயம்லாண்டா பண்ணினோம், எவ்வளவு கேவலமா பேசினோம், எவ்வளவு அசிங்கப்படுத்தினோம், எவ்வளவு மனசு நோகடிச்சோம், எவ்வளவு மானத்தை வாங்கினோம், எவ்வளவு அசிங்கமாக நடக்க இயலுமோ அவ்வளவெல்லாம் நடந்துட்டோமடா. அப்படி நடந்தும் இவர்களால் என்னோடு அன்பாக நடக்க முடிகிறது, இவ்வளவு கோபமாக நான் திட்டியும் அவர்களால் என்னை அரவணைக்க முடிகிறது, இவ்வளவு துரோகம் செய்தும் அவர்களால் அதை பொறுத்து கொள்ள முடிகிறது, இவ்வளவு அநியாயம் செய்தும் அவர்களால் அதை மறந்துவிட்டு என்னோடு பயணிக்க முடிகிறது என்றால் நான் யாருன்னு அவங்க யோசிப்பாங்க. ஏதோ ஒரு கட்டத்தில் அதை யோசிப்பாங்க. அந்த கட்டம் வரும் வரைக்கும் நம்ம அப்படி போய்கிட்டே இருக்கோம். அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ சேர்ந்து சேர்ந்து போற, அவங்க உன்னை வெட்டி வெட்டி போறாங்க. நீ இணைச்சிக்கிட்டு போற, அவங்க துண்டிச்சுக்கிட்டு போறாங்க. நீங்க அவங்களோட எல்லா காரியத்துக்கும் நலவு செய்றீங்க, அவங்க உங்களுக்கு தீமையே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க என்ன செஞ்சாலும் அவங்க உன்னை கண்டுக்காமலே இருக்கிறாங்கன்னா சுடு சாம்பலை தூக்கி வாயில போடுறீங்கன்னு அர்த்தம். அதனால இது ஒரு மேட்ரு கிடையாது என்று சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா இன்னொரு செய்தியையும் அழகாக சொல்றாங்க. இதே மாதிரி பண்போட நீ இருக்கிற காலமெல்லாம் உன்னோடு வானவர்கள் இருப்பார்கள், அல்லாஹ்வினுடைய உதவியாளர்கள் இருப்பார்கள். நல்லா நினைச்சுக்கிறீங்க. உறவுக்காக அன்பு பாராட்டுகிறவர், உறவை இணைந்து நடக்க வேண்டும் என்பதற்காக உங்களோட எல்லாத்தையுமே விட்டு மறந்து மறந்து வாராக்களை நீங்க ஏமாளிகள் என்று ஏளனமாக பார்ப்பீங்க. ஆனால் அவங்களோட மலக்கு இருக்கிறாருன்னு அர்த்தம், அவங்களோட வானவர் இருக்கிறார் என்று அர்த்தம், அவங்களோட இறைவனுடைய வானவ வான் தூதர்கள் இருக்கிறார்கள் என்ற அர்த்தம். எனவே இது புகாரில் வரக்கூடிய அற்புதமான ஹதீஸ், இது அற்புதமான நபிமொழி. இதை தாண்டி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு செய்தியை சொன்னாங்க. அதை பார்க்கிற போதெல்லாம் உறவுகளை நம்ம வலுப்படுத்தணும், அவங்களோட இணைஞ்சு போகணுங்கிற பெரிய ஒரு மன இணைப்பே நமக்குள்ள வந்துகிட்டு இருக்குங்க. அது என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யாருக்கு ரிஸ்க் வாழ்வாதாரம் நிறைய கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, ரெண்டு விஷயம் சொல்றாங்க. ஒன்னு, யாருக்கு வாழ்வாதாரம் ரிஸ்க் நிறைய கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அதே மாதிரி யார் வாழ்நாள் நீட்டிக்கப்படணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க உறவுகளை சேர்ந்து நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அது உலகத்தில் மனுஷன் நேசிக்கக்கூடிய விரும்பக்கூடிய ரெண்டே விஷயம் தானே. என்ன நேசிக்கிறோம்? கார் இருக்கணும், பங்களா இருக்கணும், வீடு இருக்கணும், சொத்து சுகம் இருக்கணும், எனி டைம் நமக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கணும், நம்ம ஒரு வசதி பெற்றவராக இருக்கணும்ங்கிறது எல்லாருடைய ஆசையும் தானே. உலகத்தில் இப்படி ஆசை இல்லாத யாராவது இருக்காங்களா? முற்றும் துறந்த முனிவர் என்று சொல்லுகிறவரே சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாரா? முற்றும் துறை எல்லாவற்றையுமே நான் துறந்துருவேன் என்று சொல்றவங்களே இப்படி இருக்கிறாங்களான்னா அப்படி இல்லை. எல்லோருக்குமே இந்த ஆசைகள் தேவைகள் இருக்கு. ரிசுக்கு, அல்லாஹுடைய அருள், அல்லாஹினுடைய வளம் என்பது அனைவருக்கும் தேவையா இல்லையா? எனவே நமக்கு பணம் தேவை, நமக்கு வீடு தேவை, நமக்கு கார் தேவை, நமக்கு பங்களா தேவை, நமக்கு நல்ல வாழ்க்கை தேவை என்று நினைக்கிறீங்களா? உறவுகளை சேர்ந்து நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது நம்ம விரும்புகிற விஷயம் என்ன தெரியுமா? நிறைய நாள் வாழணும். அறுபது வருஷத்துல செத்து போயிடுவோம் என்று இருந்தா அறுபதில் ஒரு எண்பது வாழ்ந்தா, ஒரு நூறு வாழ்ந்தா, ஒரு நூற்றி ஐம்பது வாழ்ந்தா, இப்படி கூடுதலான காலம் வாழ கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம். இப்படி யோசிக்கிறவங்களுக்கும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க என்னன்னு கேட்டா, நிறைய காலம் வாழணும், உங்களுக்கு ஆயுள் நீட்டிக்கப்படணும்னு நினைக்கிறீங்களா? உறவுகளை சேர்ந்து நடந்துக்கிறீங்க. எனவே நம்ம வாழ்க்கையில செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. நண்பர்கள், உறவினர்கள், தோழர்கள், தோழிகள், அண்ணன், தம்பி, அம்மா, அப்பா, இந்த உறவுகளை ஏதோ ஒரு வகையில் நம்ம இணைஞ்சு நடக்கணும். இல்லைன்னா லைஃப்பில் நம்ம வந்து தோற்று போயிடுவோம், மறுமையிலையும் தோற்று போயிடுவோம், இந்த உலகத்தில் தோற்று போயிடுவோம். அவனா ஒரு சிடுமூஞ்சி, அவனா யாரோடையும் சேர்ந்து போக மாட்டான், அவனா விட்டு கொடுத்து போக மாட்டான், அவனா யாரோடையும் இணைஞ்சு போகிற பழக்க வழக்கமே அவன்கிட்ட இல்லை என்கிற கேவலமான பேச்சுக்களை எல்லாம் நம்ம இந்த உலகத்திலேயே கேட்க வேண்டி வருங்கிறதுனால உறவுகளை சேர்ந்து நடப்போம், அன்பை அள்ளி கொடுப்போம், எதிர்பார்க்காம அள்ளி கொடுப்போம், விட்டு கொடுப்போம், பணிஞ்சு போவோம். நாளை மறுமையிலும் இம்மையிலும் நமக்கு வெற்றி கிடைக்குமா இல்லையா? நிச்சயமாக கிடைக்கும்.